நீ யார் என்று எனக்கு தெரியும், ஆனால் நீ எங்கு இருக்கிறாய் என்றுதான் எனக்கு தெரியவில்லை. தேடிப்போக விருப்பம் இருந்தாலும் நீ எங்கு இருப்பாய் என்று தெரியாமல் இத்தனை நாள் தனிமையில் தவித்தேன். தவமாய் தவமிருக்கிறேன் தங்கச் சிலையே உன்னை காண. நேரில் வரலாம் என்று நிறைய நாள் நினைத்திருக்கிறேன். ஆனால் நீ எங்கு இருக்கிறாய் என்று தெரியாமல் பல நாள் தவித்தும் இருக்கிறேன். நீ பூவாக இருந்திருந்தால் வண்டாக வந்திருப்பேன். நீ ஆறாக இருந்திருந்தால் நான் மீனாக வாழ்ந்திருப்பேன். மாறாக நீ நானாக இருப்பதால் என்னுள் ஏற்படும் மாற்றங்கள் அத்தனைக்கும் அஸ்திவாரம் போடுபவள் நீதானே. நிலவின் மீது ஆசைப்பட்டிருந்தால் அண்ணார்ந்து பார்த்து அகமகிழ்ந்திருப்பேன். கடலின் மீது ஆசைப்பட்டிருந்தால் அடிக்கடி வந்து போகும் அலைகளில் என் கால்களை நனைத்து ஆனந்தம் அடைந்திருப்பேன். மேகமாய் எனக்குள் வந்து மின்னலாய் என்னை தொட்டுவிட்டு உன் நினைவுகளை மட்டும் எனக்குள் விதைத்துச் சென்று விட்டாய். அது பல நாட்கள் கழித்து பாசம் என்ற செடியாய் வளர்ந்து நிற்கிறது. நான் என்ன செய்வேன்? நினைவிலும் நீதான், வரும் கனவிலும் நீதான். நீ இல்லாமல் ஒவ்வொரு இரவும் பகலாகவே இருக்கிறது எனக்கு மட்டும். நீ என் அருகே இருந்த அந்த மணி நேரங்கள் உன் ஆழமான அன்பையும் உன் அழகான குணத்தையும் காட்டியது. ஒரு முறையாவது என் ஞாபகம் வந்தால் சொல்லி அனுப்பு. உன்னை நேரில் காண வரும் நாளுக்காக காத்திருக்கிறேன். நீ தூரமாகத்தான் இருக்கிறாய், ஆனால் ஒரு நாள் கூட எனக்கு பாரமாக இருந்ததில்லை. அதனாலோ என்னவோ உன்னைச் சுற்றியே ஓடுகிறது கடிகார முல்லை போல் உன் நினைவுகளும்.